Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் நீ சற்று நேரத்தில் பூரிப்படையப் போகிறாய். உன் முகம் மலரப் போகிறது. நம்பு தங்கமே, நிச்சயமாக நடக்கும். உன் சாயப்பா கூறுவது நிச்சயமாக பலிக்கும். செல்வமே, பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாத விஷயத்தை உன் மனம் அசைபோட்டு கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை எப்படி வாழணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோ தங்கமே. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போட்டு விடாதே. உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை கூட மூழ்கடிக்க முடிவதில்லையே. இடையில் வந்த செருப்பு அறுந்து போனால் கூட வீட்டிற்கு அதற்கான ஒரு உரம் உண்டு. ஆனால் தொடர்ந்து வாழ்ந்த மனிதன் இறந்து போனால் ஒரு நாளைக்கு மேல் அந்த வீட்டில் இடமில்லை. அவ்வளவுதான் வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கையை பற்றி உனக்கு தினமும் நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நான் சொல்லும் அறிவுரையை திரும்ப திரும்ப கேட்டுக்கொள். பிடித்தது எதுவும் கிடைக்காமல் கிடைத்ததை கொண்டு வாழ்பவர்களுக்குத்தான் தெரியும் இந்த ஏழ்மையினுடைய தவிப்பும் ஏக்கமும் வலிகளும். செல்வமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. மனிதனை மண் தின்பதற்கு முன் கவலைகளை மனிதனை தின்று விடுகின்றன. நீ உண்மை பேசியதால் தான் உருவான எதிரிகள் அதிகம். அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ நீயாகவே இரு. மற்றவர்களிடம் விரும்பினால் பழகு, வெறுத்தால் விலகி வந்துவிடு. வெற்றி வந்துவிட்டால் ஆகா என சந்தோஷத்தில் குதிக்கிறாய். அதே தோல்வி வந்துவிட்டால் ஓஹோ எனக்கு தோல்வி வந்து விட்டதே என புலம்பித் திரிகிறாய். இரவு வந்தால் பகல் வந்துதானே ஆக வேண்டும். இன்பம் வந்தால் துன்பமும் வரும் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதுபோல் தோல்வி வந்தால் வெற்றியும் உன்னிடம் வந்து சேர்ந்துதான் ஆகணும். தோல்வியை அடுத்தபடியாக கொண்டு முன்னேறி சென்று விடு. நீ தன்னம்பிக்கையாக இருந்தால் வெற்றி நிச்சயம். அது வெல்வது சாத்தியமாகிவிடும் தங்கமே. எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வச்சிருக்க பழகிக்கோ. கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னன்னா, அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். தங்கமே, சொந்தம் 100 வரும். ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் 100இல் எது உண்மை என்று.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் இரண்டே விஷயத்தை விட்டுட்டா போதும், எப்பவுமே வெற்றி உனக்குத்தான். அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறதை விட்டுவிடு, அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கிறதையும் விட்டுவிடு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள். உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக உருவாக்க வேண்டுமானால் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை கெட்டியாக பற்றி கொண்டு சரியாக பயன்படுத்திக்கோ தங்கமே. எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய். மகிழ்ச்சியுடன் இருந்தால்தான் பெரிய கஷ்டங்களை கூட நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையக்கூடாது. அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவில் அசாதாரண சக்தியாக வளர்ந்து நில். அவர்கள் முன்பு பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் உனக்கு எத்தனை வலிகள் உள்ளது என்பதை உன் உள்ளத்திற்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்களோ தவறாக எடுத்துக்கொள்வார்கள். எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. வெற்றி அடைவதற்கு நானும் பல வழிகளை சொல்லி இருக்கிறேன். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம் உனக்கு எப்போது உனக்கு வருகிறதோ அப்போதுதான் துன்பங்களை விரட்டிவிட்டு நீ வெற்றி கனியை பறிக்க முடியும் தங்கமே. பணிந்து போ, தப்பில்லை. யாரிடமும் பணிந்து போ, தப்பில்லை. ஆனால் பயந்தவனாக இருக்கக்கூடாது. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. அப்போதுதான் தெரியும் கண்மணியே. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வந்து கொண்டே இருப்பேன். நீ நம்பிக்கையோடு நகரு. அதனால் தான் உறுதியாக சொல்கிறேன், இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என்று. ஒரு விஷயம் உனக்கானது நல்லதாக நடக்கப் போகிறது. எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது திடீரென்று திருப்பமாக நடக்கப் போகிறது தங்கமே. என்னென்று சொல்லட்டுமா? இலகிய மனம் கொண்டவர்கள் அடிக்கடி கல்லடிபட வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக இருக்குது. நடிக்கவும் தெரியாமல், நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாமல், நியாயமாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் முதலில் சந்திப்பது பிரச்சனைகளைத்தான், பிரச்சனைகளை மட்டும்தான். ஏன்னா நியாயத்தை பேசுபவர்களுக்குத்தான் எதிர்ப்பும் எதிரிகளும் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் விவாதம் வேண்டாம் தங்கமே, விளக்கமும் வேண்டாம். ஒரு சிறு புன்னகை காட்டி கடந்து விடுவதுதான் உனது புத்திசாலித்தனம். என் பிள்ளை என்றால் நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. எதையும் கடந்து செல்ல கற்றுக்கோ. உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை மட்டும் நீ நினைவில் வச்சுக்கோ. இப்போது நடப்பவை எல்லாம் உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போது உனது அந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும்.
செல்வமே, பெரிதாக தோல்வி அடைய துணிந்தவர்கள் மட்டுமே எப்போதும் பெரிதாக சாதிக்க முடியும். விட்டு கொடு, வேண்டாம் என்ற போது விட்டு விடு. செல்வமே, வேண்டும் என்ற போது விட்டு கொடு, வேண்டாம் என்ற போது விட்டுவிடு. எதையும் எதிர்பார்த்து நிற்பதை விட உன்னை எதிர்பார்க்கும் இடத்தில் நின்று பார். உனக்கே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தங்கமே. கடந்து வந்த பாதையை மட்டும் அவ்வப்போது திரும்பி பார்த்துக்கொள். அப்போதுதான் யார் காலை வாரி விட்டது, யார் கை கொடுத்தது என்று உனக்கு உணர முடியும். அடிக்கடி நான் சொல்வது, யாரிடமும் அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாக நேர்மையாக வாழ்ந்துவிடு. கவலையில் முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகாதே. உன்னை நீ மாற்றிக்கொள். உனக்கான ஒரு அடையாளம் உனக்கு கொடுக்கும் தங்கமே. தங்கமே, முதலில் உன்னை பார்த்து சிரிப்பார்கள், பிறகு இதெல்லாம் உனக்கு தேவையில்லை என்பார்கள். அதற்கு பிறகு உன்னை கண்டு பொறாமை கொள்வார்கள். ஒரு நாள் உன்னை போல் வர வேண்டும் என்று சொல்வார்கள். நான் சொல்வது புரிகிறதா? உன்னை நீ நம்பினால் வெற்றி நிச்சயம் தங்கமே. வாழ்க்கை எப்போதும் அழகாய் அமையாது. நீதான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ளணும். கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் எதையும் நீ எதிர்கொண்டு விடுவாய். வாழ்க்கையை பற்றி நான் சொன்ன அனைத்து பதிவுகளையும் திரும்ப திரும்ப கேள் தங்கமே. உன் மனதில் ஏற்றுக்கொள். அடைய வேண்டிய இலக்கை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதே. உன் வேலையை நீ நேசித்து செய். வெற்றி என்பது நீ தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியிலிருந்து மட்டும்தான் வரும். சிரித்தே வாழ்ந்துவிடு தங்கமே. துயரங்கள் உன்னை நெருங்க கூட பயப்படும். சிந்தித்தே வாழ பழகிவிடு தங்கமே. பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு. உன் வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். உன்னுடைய எண்ணம் தானே வாழ்க்கை. உனது வலிமையான எண்ணங்களே உனது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதுதான் உண்மையான உண்மை தங்கமே. என் பிள்ளையான நீ நான் சொல்லும் அறிவுரையை முழுவதுமாக கேட்டுக்கொள். கடந்த காலத்தை நினைத்து வாழாதே, எதிர்காலத்தை நினைத்து கனவும் காணாதே. இந்த தருணத்தை மனதில் கவனித்திரு. நிச்சயம் நீடூழி வாழ்வாய் உன் குடும்பத்தோடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.